மனிதர்களாகிய நாம் அடைய வேண்டிய இலக்கு என்று சொன்னால், இலட்சியம் என்று சொன்னால் அது நான்கு விஷயம். அறம், பொருள், இன்பம், வீடு என்று அதற்கு பெயர். இந்த நான்கு விடயத்தை தான் நம்ம ஒவ்வொருவரும் அடைய வேண்டும். அவ்வை பிராட்டி ரொம்ப அழகா சொல்லுவா, ஈதல் அறம், தீவினை விட்டு ஈட்டல் பொருள், காதல் இருவர் கருத்து ஒருமித்து ஆதரவு பட்டதே இன்பம், பரனை நினைந்து இம்மூன்றையும் விட்டதே வீடும்பா. ரொம்ப அருமையா சொல்லுவா. எடுத்தெடுப்புல ஈதல் அறம், எல்லாமே அறத்துக்குள்ளதான் இருக்கு. அதை நம்ம போக போக நம்ம வாழ்க்கையில புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள நம்முடைய வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். அப்ப அவ்வை என்ன சொல்றா, ஈதல் அறம், நாலு பேருக்கு கொடுத்து பழகுங்க, அதுதான் அறம் என்று சொல்லுகிறாள். சரி, அறத்துக்கு அடுத்து என்ன வேணும்? அறம் செய்யணும்னா என்ன வேணும்? உங்களையே கூட கேட்கலாம். அறம், நாம் ஒரு நாலு பேருக்கு தான தர்மம் பண்ணணும்னா நமக்கு என்ன வேணும்? பொருள் வேணும். அதனாலதான் என்ன பண்ணா பாருங்க, ஈதல் அறம், தீவினை விட்டு ஈட்டல் பொருள். பணம் தான், ஆனா அந்த பணத்தை எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்னு கேட்டா நல்வழியிலே சம்பாதிக்கணும். யாரையும் ஏமாத்தாம நேர்மையான முறையில அந்த பணத்தை சம்பாதிக்க வேண்டும். அதில் சம்பாதிச்சு ஒரு பைசா ஆண்டவனுக்கு கொடுத்தாலும் அது போகும். ஆனா தப்பான வழியில கோடி கோடியா சம்பாதிச்சு இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்தாலும் அது இறைவனிடத்துல போகாது. அவர்களுக்கு ஒரு பெரிய பெயரை புகழை கொடுக்கலாமே ஒழிய இறைவன் ஏற்றுக்கொள்வானா மாட்டான். அப்போ ஈதல் அறம், தீவினை விட்டு ஈட்டல் பொருள். சரி, அப்ப எப்ப நமக்கு இன்பம் வரும்? நீங்க அவ்வைய சாதாரணமா நினைச்சிடாதீங்க. நம்ம நாலு பேருக்கு தான தர்மம் செய்து நியாயமான முறையிலே பொருள் ஈட்டினால் நமக்கு இன்பம் கிடைக்கும்னு அர்த்தம். மற்றபடியில கிடைக்காதானா சத்தியமா கிடைக்காது. அப்போ எது நிம்மதியை தரும் ஒரு வாழ்க்கையில என்று சொன்னால் அறம்தான் நிம்மதி தரும். சரி, இன்பம் எப்படி இருக்கணும்? அவ்வை அழகா சொன்னா, காதல் இருவர் கருத்து ஒருமித்து ஆதரவு பட்டதே இன்பம். கணவன் மனைவி ரெண்டு பேரும் மனதால ஒத்து போகணும். அப்படி மனதால ஒத்து போனா கிடைக்கிறது தான் இன்பம், இல்லைன்னா அந்த இன்பம் கிடைக்காதுன்னா. சரி, அப்ப அறம், பொருள், இன்பம் மூணையும் பார்த்தாச்சு. சரி, அப்ப இறைவனை எப்ப அடையலாம் அப்படின்னு சொன்னா இறைவனை நினைந்து இந்த மூணையும் விட்டா கிடைக்கிறது அதான் சிவம், வீடு பேர். அறத்தையும் விட்டுறணுமா அப்படின்னா அதல்ல பொருள். அறத்தை விடுவதுன்னா என்ன பொருள் அப்படின்னு கேட்டா நான் செய்கிறேன் என்ற எண்ணத்தை விடுவது. இப்ப நம்மள கோயிலுக்கு வரோம்ல, கோயிலுக்கு எல்லாம் சில காணிக்கைகள் எல்லாம் கொடுக்குறோம். அதுல பாருங்க நம்ம பேர் பெருசா இருக்கும். சும்மா ஒரு சின்ன டியூப் லைட் கொடுத்துட்டு அந்த டியூப் லைட்ல வெளிச்சமே வராத அளவுக்கு நம்ம பேர் இருக்கும். இது போல செய்தால் அது அறமாகாது. அப்போ நாம் என்ன செய்கிறோமோ, எதை செய்தாலும் அதை சிவார்ப்பணம் என்று சொல்லி நாம் செய்து விடுவோமேயானால் நமக்கு அந்த அறத்தின் மூலமாக நமக்கு சிவம் கிடைக்கும். இதுதான் பெரியோர்கள் நமக்கு சொல்லி இருக்கிற உண்மை.